அனைவருக்கும் வணக்கம். இலங்கை சாரதி அனுமதி பத்திர எழுத்து மூல பரீட்சையில் 100க்கு 100% வரக்கூடிய கேள்வி தொகுதி ஒன்று இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. எந்த வினாவாக இருந்தாலும் அதிகமாக இந்த வினாக்கள் அனைத்தும் வந்தே தீரும். இது சம்பந்தமாகவும் தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவது காணப்படுவது அபாய எச்சரிக்கை சமிக்கை வகையை சார்ந்தது. ஆகவே முன்னால் அல்ல எதிரே என்ற சொற்பதம் இணைந்து வரக்கூடியது. முன்னால் வழிவிடு அல்லது முன்னால் வீதியில் வழிவிடு அல்லது எதிரே வீதியில் வழிவிடு என்ற சொற்பதத்துடன் வரும். இது ஒரு தடை சமிக்கை. இரண்டு கோடுகள் இடப்பட்டிருப்பதனால் இது இரட்டை என்று பொருள் கொள்ளப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் இரட்டை நாட்களில் வாகனம் நிறுத்த தடை. சிவப்பு வட்டத்தை குறுக்கால் வெட்டினால் தடை. என்ன தடை? உள்ளே சொல்லப்பட்ட விடயம் தடை. ஆக இரண்டு என்று இடப்பட்டிருக்கிறது. இரண்டு கோடுகள் என்பது இரட்டை நாள் என்பது பொருளாக கொள்ளப்பட வேண்டியதனால் இரட்டை நாட்களில் வாகன நிறுத்த தடை என்பது இதனுடைய பொருள். இது அபாய எச்சரிக்கை சமிக்கை வகையை சார்ந்தது. மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படுவதனால் முன்னால் என்ற சொற்பதனுடனும் வலது பக்க அம்புக்குறிகள் சுழல்வது போல் இருப்பதனால் இது சுற்றுவட்டத்தை காட்டுவதாக இருப்பதனால் முன்னால் சுற்றுவட்டம் அல்லது எதிரே சுற்றுவட்டம் என்பது இதனுடைய பொருள். இது ஒரு கட்டாய சமிக்கையில் மட்டுப்படுத்தப்பட்ட சமிக்கை வகையை சார்ந்தது. 5 என்பது ஒரு 5, டி என்பது டொன். 5 டொன்களுக்கு உட்பட்ட வாகனங்களே இந்த வீதியில் கடக்க வேண்டும் அல்லது பாலத்தில் கடக்க வேண்டும் அல்லது மதகினை கடக்க வேண்டும் என்பது இதனுடைய பொருள். இதற்கு மேற்பட்ட பாரமுடைய வாகனங்கள் செல்லுமாயினால் அந்த பாதை அல்ல அந்த மதகு அந்த பாலம் உடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாற்று பாதையினை தெரிவு செய்யுங்கள் சாரதிகள் என்பதற்காகவே இது இடப்பட்டிருக்கிறது. 5 டொன் இது மட்டுப்படுத்த சமிக்கையை சார்ந்தது. இது அபாய எச்சரிக்கை சமிக்கையை சார்ந்தது. மாடுகள், மந்தைகள் அல்லது மாற்று மிருகங்கள் அல்லது வேறு மிருகங்கள் வீதியை கடக்கும் இடம் என்று இதனின்று பொருள் கொள்ளப்பட வேண்டும். ஆகவே மாடுகள், மந்தைகள், வேறு மிருகங்கள் வீதியை கடக்கின்ற இடம் முன்னால் அல்லது எதிரே என்று பொருள். அவை இவ்வாறான இடங்களில் மாடுகள் மந்தைகள் கடக்காவிட்டாலும் கூட ஏற்கனவே மாடுகள் மந்தைகள் கடந்திருப்பதனால் அந்த நிலத்தில் அந்த வீதியில் களி, செம்மண், மண் போன்றன இருப்பதனால் வீதி வழுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாடுகள் மந்தைகள் இல்லாவிட்டாலும் சாரதிகள் அவதானமாக செல்ல வேண்டும். இது சிவப்போட்டத்தை குறுக்கால் வெட்டப்பட்டிருக்கின்றது. பின்னணியில் நீல நிறம் இருப்பது. ஆகவே நீல நிறங்கள் இருப்பது நிறுத்துவதோடு சம்பந்தப்பட்டது. நிறுத்துவது தடை, இரட்டை நாளில் நிறுத்துவது தடை. இது வாகன நிறுத்துவது தடை, வாகனங்கள் நிறுத்துவது தடை.
இது அபாயகரமான இறக்கம். நாங்கள் முன்னால் ஒரு ஒளிப்பதிவில் பார்த்தோம் அபாயகரமான ஏற்றம், இது அபாயகரமான இறக்கம். இது இங்கே கேட்கப்பட்டுள்ள கேள்வி, மேலே இங்கே தரப்பட்டுள்ள வர்ணத்திற்கு அடுத்ததாக என்ன நிறம் ஒளிரும் என்பதுதான் இதனுடைய பொருள். இங்கே மஞ்சள் நிறம் எரிந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்ததாக என்ன நிறம் ஒளிரும் என்பதுதான் இதனுடைய கேள்வி. இது என்ன நிறம் ஒளிரும் என்பதற்கு முதல் இந்த நிறம் ஒளிர்ந்தால், இந்த செம்மஞ்சள் ஒளிர்ந்தால் என்ன பொருள்? நிறுத்த தயாராகு. ஆகவே நிறுத்த தயாராகு என்றால் அடுத்ததாக நிறுத்து என்பதற்காக சிவப்புத்தான் ஒளிரும், சிவப்பு நிறம் மாத்திரம் ஒளிரும் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே இதில் தரப்பட்டுள்ள அனைத்து வினாக்களும் படம் சார்ந்த வினாக்களும் ஏதோ ஒரு வகையில் எந்த ஒரு கேள்வி வினாத்தாளிலும் பூரணமாக வரக்கூடிய வினா தொகுதியாகத்தான் இது காணப்படுகின்றது. ஆகவே இதனை அவதானிப்புடன் நாம் கற்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு வினாத்தாளுக்கும் முகம் கூடியதாக எங்களுடைய எழுத்து பரீட்சை பயணம் தொடரும் என்பது என்னுடைய கருத்து.